ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்ல பார்க்குறோம். JAESHAN STUDIOS தயாரிப்பில் ACCUSED திரைப்படம் வெளிவந்திருந்தது. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல AJMAL, உதயா, YOGI BABU நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து PRABHU SRINIVAS வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த படம் வந்து ஆஹா ஓடிடியில ரிலீஸ் ஆகி அங்கேயும் சூப்பர் வியூஸ் போயிட்டு இருக்குது. சாக்ஷி அகர்வால் மெரூன் சல்வார் சூட்ல அவங்க எடுத்துட்ட போட்டோஸ் இதோ உங்களுக்காக. AARADYAA STUDIOS தயாரிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் EKO. அண்ட் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல SANDEEP மற்றும் PRADEEP வந்து நடிக்கிறாங்க. படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு DINJITH AAYATHAN. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்குது. கிருத்தி ஷெட்டி ரீசெண்டா கட் அவுட் போல்கோ டிசைன்ல கட் அவுட் ட்ரெஸ்ல எடுத்துட்ட போட்டோஸை இப்போ அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிருக்காங்க. ஃபிளாரி கவுன்ல பாக்குறதுக்கு அவ்வளோ கியூட்டா இருக்கிறாங்க. வாங்க அந்த போட்டோஸை பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் மகேஷ் பாபுடைய டைரக்ஷன்ல ராம் பொத்தேனி மற்றும் உபேந்திராவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ANDHRA KING TALUK. அண்ட் இந்த படத்துல இருந்து சின்னி குண்டேலோ அப்படின்ற பாடல் வந்து ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால ஃபிஃப்டீன் மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்ல இருக்குது. ராஷி கண்ணா ரீசெண்டாக அவங்க வந்து வெளிநாட்டு போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துட்ட செல்ஃபிஸ் அண்ட் கிளிப்ஸ் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல. அப் செவன் வெஞ்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் அதர்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல கௌரி கிஷன் மற்றும் ஆதித்யா மாதவன் வந்து நடிச்சிருக்கிறாங்க. படத்தை வந்து அபின் ஹரிஹரன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய சென்சார் போர்டுல இருந்து கொடுத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட் யூஏ அண்ட் அதை வந்து இப்போ போஸ்டரா வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். மியா ஜார்ஜ் பியூட்டிஃபுல்லான பாட்டில் கிரீன்ல சல்வார் சூட்ல எடுத்துட்ட போட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
சன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்புல லோகேஷ் கனகராஜ் மற்றும் வாமிகாமியோடைய நடிப்புல அருண் மாதேஸ்வரனுடைய டைரக்ஷன்ல உருவாகிட்டு வரக்கூடிய புதிய படத்தினுடைய டைட்டில் அப்டேட் வந்து வெளிவந்திருக்குது. அண்ட் டைரக்டரா இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ் வந்து ஆக்டரா இந்த படத்துல டெபியூ பண்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அருண் மாதேஸ்வரன் கேப்டன் மில்லர் படம் வந்து ரீசெண்டா அவருடைய டைரக்ஷன்ல வெளிவந்திருந்தது. அண்ட் அவர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்றாரு. அண்ட் படத்துக்கு வந்து அனிருத் வந்து இசையமைச்சிருக்காரு. படத்தினுடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டீசர் மாதிரி வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்குது. மிருணாளினி ரவி காசெட்ல தோத்தி ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஈஸி அண்ட் லைட்டான ஒரு நெக் செட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த போட்டோஸை வாங்க பார்க்கலாம். ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்புல ரியோ ராஜ் மற்றும் மாளவிகா மனோஜுடைய நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆண் பாவம் பொல்லாதது. அண்ட் இந்த திரைப்படத்தை கலையரசன் தங்கவேலு வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த படத்தினுடைய ஸ்னீக் அண்ட் பீக்கை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. நமிதா பிரமோத் ரீசெண்டா பியூட்டிஃபுல்லான காஞ்சிபுரம் சில்க் சாரியில போட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. பென் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்புல பிரபு சாலமனுடைய டைரக்ஷன்ல மதியுடைய நடிப்புல கும்கி டூ படம் வந்து உருவாயிட்டு இருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் போத்தி போத்தின்ற பாடல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியால பலரால ரசிக்கப்பட்டிருக்கு. ரஜிஷா விஜயன் இப்போ ரீசெண்டாக ஃபோட்டோ ஷூட்டை வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஆரஞ்சு கலரில் அண்ட் கட் அவுட் ட்ரெஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய தோத்தி ஸ்கர்ட்டோட அண்ட் வேஸ்ட் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக.
டிவிவி என்டர்டெயின்மெண்ட் உடைய தயாரிப்பில் பவன் கல்யாண் மற்றும் பிரியங்கா மோகனுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் they call him O G. And இப்போ இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்ஸ் ஆஃப் the video அப்படின்ற சாங் வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த பாட்டு வந்து இப்போ சோஷியல் மீடியால சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் சுஜித், படத்துக்கு music director Thaman. Priya Warrier அவங்களுடைய டின்னர் டைம்ல எடுத்துட்ட போட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போட்டோஸ் வாங்க பார்க்கலாம். மினி ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் ஹர்ஷத் மற்றும் கிஷன் தாஸுடைய நடிப்பில் சாரங் தியாகோடைய டைரக்ஷன்ல சிதுகுமாரோடைய இசையில உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆரோமலை. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய சென்சார் போர்டுல இருந்து கொடுத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட் யூஏ, இதை வந்து போஸ்டரா வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். அபர்ணா தாஸ் அவங்களுடைய கேஷுவல் லுக் போட்டோஸை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அவங்க ஹஸ்பண்டோட எடுத்துட்டதை இப்போ இன்ஸ்டாகிராம்ல போஸ்டா போட்டிருக்காங்க. ப்ளூ மிடி ட்ரெஸ் அக்கோ பேட்டர்ன்ல பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டியா இருக்கிறாங்க. இது அந்த போட்டோஸ் உங்களுக்காக. ஃப்ரெட் மீடியா மற்றும் வேஃபாரர் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் துல்கர் சல்மானுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் காந்தா. அண்ட் இந்த திரைப்படத்தை செல்வம் செல்வராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ரீசெண்டாக ரேஞ்ச் ஆஃப் காந்தா அப்படின்ற பாடல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால டூ மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்ல இருக்குது. ராஷ்மிகா மண்டனா அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவினுடைய ரிலீஸ் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இருக்க போகுது. அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான சாட்டன் ஃபேப்ரிக்ல ஜார்ஜட் சாரியில எடுத்துட்டு போட்டோஸ் வாங்க பார்க்கலாம். இன்னும் இதே போல நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.